பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலஜானே போற்றி போற்றி. சுக்லாம் பிரதனம் விஷ்ணும் சதிவரணம் சுதர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேதோ சர்வகுணபடாந்தஹே மமோபாக்த சமஸ்த துரித ஜெயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அத்திய பூர்வோதயே வங்குண சகல விசேதனாம் சிஷ்டாதாமஸ்யாமர்த்தமானாதாः Gopuram Tv சர்வ சாயி பக்த மகாஜனானாம் க்ஷேம தைரிய வித்யவதயாஜுலாரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவர்த்தீர்த்தம் ரோக திடகாத்திரகாடித்யர்த்தம் தன தானிய சக்ஷந்தான சகல சௌபாகியகாடித்யர்த்தம் தேகாரோக்கியதா மனசந்தோஷ சாய்நாத பரிபூர்ண அனுகிரக பிரசாதாது கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேஷ நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் காரிய ஜெயகர பிராப்தியர்த்தம் ஞான சாயிநாத குருவே நமோ நமः. பாதாரவந்ததோ சுதான மத்தியே கரிஷ்யமः. ஓம் காம் சாயிநாதாய நமகா, ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமகா, ஓம் கிருஷ்ணராம சிவ மாருத்யாதி ரூபாய நமகா, ஓம் சேத சாயினே நமகா, ஓம் கோதாவரி தட சிரடிவாதினே நமகா, ஓம் பக்தஹிருதாலதாத நமகா, ஓம் சர்வகிருத்வாசினே நமகா, ஓம் பூதாவாசாத நமகா, ஓம் பூத பவிஷ்யத்பௌர்ஜிதாத நமகா, ஓம் காலாதீதாத நமகா, ஓம் காலாத நமஹ காலகாலாத நமகா, ஓம் காலதர்ப்பதமனாத நமகா, மிருத்யுஞ்சயாத நமகா, அமர்த்தியாத நமஹ, அமர்த்தியாவய பிரதாத நமஹ, ஜீவாதாராய நமகா, ஓம் சர்வாதாராத நமகா, ஓம் பக்தாவன சமர்த்தாத நமகா, ஓம் பக்தாவன பிரத்திங்காத நமகா, நமஸ்ரதாத நமகா, ஆரோக்கிய தேவதாத நமஹ, தனமாங்கல்ய பிரதாத நமஹ, ருத்தி சித்திதாத நமகா, புத்திரமித்திர கலத்திரபந்துதாத நமஹ, யோகேஷ மகாத நமகா, ஆபத்பாந்தவாத நமஹ, மார்க்கபந்தவே நமகா, புக்தி முக்தி ஸ்வர்கா போருதா நமஹ, ஓம் பிரியாத நமகா, ஓம் பிரீதிவர்தனாத நமகா, ஓம் அந்தர்யாமினே நமஹ, ஓம் சச்சிதாத்மே நம, ஆனந்தாத நமகா, ஆனந்தாத நமகா, ஓம் பரமேஸ்வராத நமகா, பரபிரம்மணே நமகா, பரமாத்மே நமகா, பரமசுகதாத நமஹ, பரமேஸ்வராத நமகா, ஓம் ஞான ஸ்புரூபிணே நமஹ, ஜெகதபத்ரே நமகா, பக்தானாம் மாத்ருதாத்ருவிதாமகாத நமகா, பக்தபயப்பிரதாத நமகா, பக்தபராதிநாத நமகா, பக்தானுகிரக காதராத நமக, சரணாகதவஸ்தலாத நமக, பக்தி சக்தி பிரதாத நமக, ஞான வைராக்கியதாத நமக, பிரேம பிரதாத நமக, சம்சய ஹிருதய துர்பல்யே பாபகர்ம வாசனாஜேகராத நமக, சாய்நாத குருவே நமோ நமஹ. நானாவித பரிமள பத்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பஜாமி. அஞ்சாறு பலவர்காணி அமிர்தம் நிவேததாமி. நிவேதனந்தம் ஆச்சமனம் சமர்ப்பஜாமி.
பகவன் விஸ்வேஸ்வராஜ மகாதேவாஜ த்ரயம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னி காலாஜ காலாக்னி ருத்ராஜ நீலகண்டாய மிருத்யுஞ்சதாத சர்வேஸ்வராஜ சதா சிவாத ஸ்ரீமன்மகாதேவாய நமः. சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞானசாய் பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். பிரசன்னவதனம் தியாயேது சர்வவிக்னபடாந்தஹே சம்மிததாக பிராணாநாதம்யாக அமிர்தம் பிரம்ம போர்போஷுரோஹ. கையை கூப்பிங்க, அஞ்சு முறை ஓம் ஓம் சொல்லிங்க. ஓம் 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 ஓம். இடது கீழே வலது கை மேலே, லெஃப்ட் கீழே ரைட்டு மேலே, வலது பக்கத்தொடையில். ஃபோன் ஆஃப் பண்ணுங்க. படனம். சமஸ்த துரித சயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் த தேவா தாராபலம் சந்திரபலம் ததேவா வித்யாபலம் தெய்வபலம் ததேவா லக்ஷ்மி பதேதே வாணி பதேதே அங்கிரேகம் ஸ்மராமி கரிஷ்ய மானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பரிஷமார்த்தர்த்தம் ஆதௌ மகாகணபதி பூஜாம் அத்ய காரயிஷ்யே. அப்படி அக்ஷதை கீழே போட்டுக்கோங்க. அவோப பிரப்தியா சகலீகிருகித்வா சிவகுரும் பிரார்த்திய நமஸ்வேதாபிதாநாத நானாகமாகிதவாகினே கைவல்ய கல்பதரவே கல்யாண குரவே நமஹ. குருச்சரணாரவிந்ததாभ्यां நமः. கங்கே தேவ யமுனே தெய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. இது கந்தம் நிஷப்ய கந்தத்வாராந்துராதிருஷம் நித்யபுஷ்டாம் கர்ஷிணீஹம் ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிகோபப்பயே ஸ்ரீயம மகாகணபதே நமः. அர்க்யஜலேனாஸ்திரேண சம்ப்ரோக்ஷ்ய ஓம் ஹ்ரீம் ஆதாரசக்ததே நமः. ஓம் காமனந்தாய நமः. ஓம் தர்மாத நமः. ஓம் ஞானநாளாத நமः. ஓம் வைராக்கியகேசராத நமः. ஓம் ஐஸ்வர்யகன்னிகாயை நமः. ஓம் பத்மாய நமக பத்மஸ்வபரி. ஓம் கிளாம் கும் கணவத்சநாத நமः. ஓம் கிளாம் கும் கணபதி மூர்த்ததே நமः.
கணானாஹம் துபா கணபதிம் வவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சரண்மன்னோதபி ஸ்ரீ ததாதனம் மகாகணபதே நமः. வதஜோபாத்யம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தாஜமனம் சமர்ப்பயாமி. வஸ்திரார்த்த அலங்காரணார்த்த அக்ஷதான சமர்ப்பயாமி. கந்தாந்தாரயாமி. கந்தஸ்லோபரீம் ஹரித்ராச்சூர்ணம் சமர்ப்பயாமி. புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி. புஷ்பைः பூஜயாமி. ஓம் சுமுகாய நமः. ஓம் ஏகதந்தாய நமः. ஓம் கபிலாய நமக. ஓம் கஜகர்ணிகாய நமः. ஓம் லம்போதராய நமः. ஓம் விகடாய நமः. ஓம் விக்னராஜாய நமः. ஓம் விநாயகாய நமः. ஓம் தூமகேதவே நமः. ஓம் கணாதக்ஷாய நமः. ஓம் பாலச்சந்திராய நமः. ஓம் கஜானனாய நமः. ஓம் வக்ரதுண்டாய நமः. ஓம் சூர்பகரணாய நமः. ஓம் ஹேரம்பாய நமக. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமः. ஹரித்ரமகாகணபதே நமோ நமः. நானாவித பரிமள பத்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் தசாங்கம் குங்குளம் தோகம் சுகந்தம் ஜுகுணோகணம் ஆக்னேதம் சர்வதேவானாம் தூபோதம் பிரசுதிக்யதாः தூபமாக்ராபதாமி. பலவர்காணி தாடிங்கபலம் நிவேததாமி. நிவேதனந்தம் ஆஜமனம் சமர்ப்பயாமி. விஷ்ணும் சதிபரணம் சுதர்பஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வகுணபடாந்தகே சம்மிததாः பிராணாநாதம்யாः அமிர்தம் பிரம்ம பூர்வோசுரோः மமோ பாக்த சொல்லிக்கங்க. சமஸ்த துரித ஜயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் சிவாப்யாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதிய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்தர மன்வந்தரே அஷ்டாவிகும் சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோகு தட்சிணே பார்ஷவே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே விபவாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்மஸ்தராணாம் மத்யே இதானிம் மங்களகர விசுவாச நாம சம்மஸ்தரே தட்சிணாயனே சரத்ரது விருச்சிகமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாம் சுபதிது சுபநக்ஷத்ர விசாகாநக்ஷத்ர சம்யுக்தாயாம் சுபநக்ஷத்ர சுபயோக சுபகரண சுபலக்ன சுபமுகூர்த்த ஏவம் குண சகல சத்குண விசேஷேன விசிஷ்டாதாம் அஸ்யாம் வர்த்தமானாதாம். அப்படி உங்களுடைய பேரெல்லாம் மனசு. டிவி சர்வசாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் ஞானசாயி ஆலய சர்வசாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சக குடும்பானாம் சொல்லிக்கிங்க. ஆவயோஹோ சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம தைரிய வீரிய விஜய ஆயுகு ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தியர்த்தம் அரோக திடகாத்திரகா சித்தியர்த்தம் அஷ்டலக்ஷ்மி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் தனலக்ஷ்மி தானியலக்ஷ்மி வீரலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி அன்னலக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி சந்தானலக்ஷ்மி சௌபாக்கியலக்ஷ்மி அஷ்ட ஐஸ்வர்ய லக்ஷ்மி கடாட்ச பிராப்தியர்த்தம் சோடச மகாலட்சுமி பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் இஷ்டதேவதா குலதேவதா பாரம்பரிய தேவதானாம் பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய பார்வதி பரமேஸ்வர பரிபூரண அனுகிரக பிராப்தியர்த்தம் காசி விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி தரிசன பிராப்தியர்த்தம் ராமேஸ்வர பர்வதவர்த்தினி அம்பிகா சமேத ராமநாத சுவாமி தரிசன பிராப்தியர்த்தம் மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர சுவாமி தரிசன பிராப்தியர்த்தம் ஞான சாயிநாத பரிபூரண அனுகிரக பிரசாதாது கர்ம பித்ரு சாப பாப நிவர்த்தி பிராப்தியர்த்தம் வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் காரிய ஜெயகர பிராப்தியர்த்தம் கோலக்ஷ்மி அம்பிகா பரிபூரண அனுகிரக பிரசாதபல சித்தியர்த்தம் தினே அமாவாஸ்யாம் பித்ருபூஜாஞ்ச கோபூஜாஞ்ச கர்ம கர்த்தும் அத்ய காரயிஷ்யே. அப்படி கீழே போட்டுருங்க.
நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
பிரம்மமகி ஜராஜரமகி ஜோதிருமகி வான்மகி நித்யானந்தமகி நிரஞ்சனமகி தத்துவம் மகி சின்மகி தத்வாதீதமகி பராத் பரமகி மாயாமகி ஸ்ரீமகி சர்வை சர்வமகி சதா சிவமகி மாம்பாகி மீனாம்பிகே. ஓம் பிரகிருதியை நமஹ. ஓம் விகிருதியை நமஹ. ஓம் வித்யாயை நமஹ. ஓம் சர்வபூதஹிதப்பிரதாய நமஹ. ஓம் ஸ்ரத்யாய நமஹ. ஓம் விபூத்யாய நமஹ. ஓம் ஸ்ரப்யாய நமஹ. ஓம் பரமாத்மிகாய நமஹ. ஓம் ஸ்ரீவாசே நமஹ. ஓம் பத்மாலயாய நமஹ. ஓம் பத்மாய நமஹ. ஓம் சுசயே நமஹ. ஓம் ஸ்வாஹாய நமஹ. ஓம் சுதாத நமஹ. ஓம் தன்யாய நமஹ. ஓம் ஹிரண்யமய்யாய நமஹ. ஓம் லக்ஷ்மியை நமஹ. ஓம் நித்யபுட்டாயை நமஹ. ஓம் விபாவரியை நமஹ. ஓம் அதித்யை நமஹ. ஓம் தீத்யை நமஹ. ஓம் தீப்தாயை நமஹ. ஓம் வசுதாயை நமஹ. ஓம் வசுதாரிண்யை நமஹ. ஓம் கமலாய நமஹ. ஓம் காந்தாய நமஹ. ஓம் காமாய நமஹ. ஓம் சரோஷம்பவாசாய நமஹ. ஓம் அனுகிரகபததே நமஹ. ஓம் புத்தியாய நமஹ. ஓம் அநாகாய நமஹ. ஓம் ஹரிவல்லபாய நமஹ. ஓம் அசோகாய நமஹ. ஓம் அமிர்தாய நமஹ. ஓம் தீப்தாய நமஹ. ஓம் லோகசோகவிநாசின்யை நமஹ. ஓம் தர்மநிலஜாய நமஹ. ஓம் கருணாகராய நமஹ. ஓம் லோகமாத்ரே நமஹ.
ஓம் பத்மப்ரியாய நம. ஓம் பத்மஹஸ்தாய நம. ஓம் பத்மாட்சியை நம. ஓம் பத்மசுந்தரியை நமக. ஓம் பக்தோத்பாவாய நமக. ஓம் பக்தமுக்தாய நமக. ஓம் பக்தானப்பிரியாய நம. ஓம் ரமாய நம. ஓம் பத்மமாலாதாராய நம. ஓம் தேவ்யை நம. ஓம் பத்மின்யை நம. ஓம் புண்ணியகாந்தின்யை நம. ஓம் சுரப்பிரதாய நம. ஓம் பிரசாதாவிமுக்தாய நமக. ஓம் பிரபாய நமக. ஓம் சந்திரவதனாய நமக. ஓம் சந்திராய நமக. ஓம் சந்திரசகோதரியை நம. ஓம் சதுர்புஜாய நமக. ஓம் சந்திரரூபாய நமக. ஓம் இந்திராய நம. இந்துசீதாலயாய நம. ஆக்ஞான ஜெகநாதாய நமக. ஓம் புஷ்டாய நமக. ஓம் சிவாய நமக. ஓம் சிவகரியை நம. ஓம் சத்யை நமக. ஓம் விமலாய நம. ஓம் வித்யசன்யை நம. ஓம் புஷ்டாய நமக. ஓம் தாரித்ரியநாசின்யை நம. ஓம் மிருதிபுஷ்கரண்யை நமக. ஓம் சாந்தாய மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் சுபோதம் பிரதிவித்யதாः. ஓ லக்ஷ்மி கோதேவியை நமோ நமः. சுபமாக்ராபஜாமி. அமிர்தம் பூர்வோஸ்து புஷ்பவிர்வரேண்யம் தேவஸ்ய தீமஹி धियो यो ந பிரசோதயாத். கோதேவியை நமோ நமः. பலவர்காணி காஷ்மீரபலம் தாடிங்கபலம் நிவேததாமி. நிவேதனந்தரமாஜமனம் சமர்ப்பயாமி. சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி தத வித்மஹே விஷ்ணுபத்னி தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். ஓ லக்ஷ்மி நமோ நமः. பஞ்சமுக கற்பூர நீராஞ்சன தீபம் தர்ஷயாமி. சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும், மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும். என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும், என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
அதிகாலை அபிஷேகம் நான் செய்வேன் பாபா, அழகான ஆடையிட்டு அலங்கரிப்பேன் பாபா. அதிகாலை அபிஷேகம் நான் செய்வேன் பாபா, அழகான ஆடையிட்டு அலங்கரிப்பேன் பாபா. மலர் தூவி உன் பாதம் சரணடைவேன் நானும், மலர் தூவி உன் பாதம் சரணடைவேன் நானும். உன் புகழ் பாடும் ஆரத்தியை நீ ஏற்க வேண்டும், உன் புகழ் பாடும் ஆரத்தியை நீ ஏற்க வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை, மறுஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் கோபுரம் டிவி. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.